சாப்பிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு நல்ல ஸ்ட்ரென்த் வரும். அவர் அதனால தான் பொறாமையில் உங்களுக்கு சாப்பிட வேணாம். ஆண்டவருக்கு எங்கெங்க பொறாமை இருக்குது? அவர் என்ன ஆசீர்வதிக்கிறதுக்குள்ள பிரியப்படுறாரு. எங்கேயாவது ஆண்டவர் பொறாமைப்படுவாரா? மனுஷன் புத்தி தான் பொறாமை. ஆண்டவர் என்னைக்கும் பொறாமைப்படுறவர் கிடையாது. சந்தோஷப்படுவார். என் புள்ள நல்லா இருக்குதுன்னா சந்தோஷத்தான் படுவார். பார்த்து சொல்கிற பண்ணாத. ஒரு ஆலோசனை ஆண்டுட்டு கேட்டுக்கணும்ல. ஒரு தவறு நடக்கும்போது, ஒரு குடும்பத்தில் ஒரு பிரச்சனை, ஒரு விஷயத்தை யாராவது சொல்கிறாங்கன்னா உடனே கண்மூடித்தனமாக நம்பி மனைவி கணவனையோ கணவன் மனைவியோ மூணாவது ஆள் பேச்சு கேட்டுன்னு எதிர்த்து நிற்கக்கூடாது. அங்கே தான் ஏதேன் தோட்டத்தினுடைய சமாதானம் கெட்டு போகிறது. இவ்வளோ வருஷமாக வாழ்ந்த வாழ்க்கையில் என்னை பற்றி அவருக்கு தெரியும், அவரை பற்றி எனக்கு தெரியும், நீ யார் வந்து சொல்கிறதுக்கு? இதுதாங்க வேதம் நமக்கு சொல்லிக் கொடுக்குது. ஏதேன் தோட்டம் ஒரு குடும்பம். இந்த குடும்பத்தில் பாவத்தால் கெடுக்கப்பட்ட ஒரு